Hi guys, so இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு பேசிக் கிளாஸ். பயாஸ்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். What is POST and what is BIOS, ஓகேங்களா? இது ரெண்டையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு கிளாஸ். நீங்க ஒரு விண்டோஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், VM அட்மினிஸ்ட்ரேட்டர்னாலும் சரி, கிளாஸ் முடிச்சு சொல்றேன், கிளாஸ் முதல்ல முடிச்சுக்கலாம்.
பிரதர், சனிக்கிழமை கிளாஸ்.
ஸோ ஒரு விண்டோஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், நீங்க எந்த ஒரு அட்மின், ஸோ நீங்க வந்து BIOS பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
So what is BIOS? BIOS அப்படிங்கிறது பேசிக் இன்புட் அவுட்புட் டிவைஸ், சரிங்களா? இந்த BIOS தெரிஞ்சதுக்கு முன்னாடி there is a POST. So POST அப்படிங்கிறது power on self test.
Just a second.
POST அப்படிங்கிறது power on self test.
Yes, we can. Yes, we can. We can join the
இப்போ உங்களோட laptop or desktop, whatever it is, லேப்டாப்னாலும் சரி, டெஸ்க்டாப்னாலும் சரி, அல்லது உங்களோட சர்வர்னாலும் சரி, whatever it is, POST complete ஆனாதான் உங்களோட சர்வரே வந்து ஆக்சஸ் பண்ண முடியும், சரிங்களா? இந்த போஸ்ட் அப்படிங்கிறது power on self test. Okay, உங்களுக்கு அதுல மீனிங் இருக்குது, பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட். அதாவது நீங்க ஒரு டிவைஸை பவர் ஆன் பண்றப்ப நடக்கிறது பேருது பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட். இப்ப உங்களோட பழைய டெஸ்க்டாப்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பவர் ஆன் பண்றப்ப ஒரு பீப் அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். அல்லது நம்லாக் கீ எரியும். அங்க கீபோர்ட்ல there is a key called numlock. இந்த டெஸ்க்டாப் பிசில நம்லாக்னு ஒரு கீ இருக்கும். நீங்க அதை பவர் ஆன் பண்ண உடனேயுமே அந்த நம்லாக் கீ வந்து பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆனதுக்கு அப்புறமா ஓஎஸ் லோட் ஆகும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட்ல என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, when we power on the system, அது desktop, laptop, server, whatever it is, when we power on the system, the POST will test the hardware. The POST will test the hardware. இப்ப உங்களோட சிஸ்டம்ல என்னென்ன ஹார்ட்வேர் கனெக்டா இருக்கோ அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும். உதாரணத்துக்கு என்னோட லேப்டாப் வச்சுப்போமே, லேப்டாப்ல வந்து மதர் போர்டு இருக்கும், சிபியூ இருக்கும், அப்புறம் மெமரி ரேம் இருக்கும், அதை தவிர நிறைய டிவைசஸ்லாம் கனெக்ட் ஆயிருக்கும். இது வந்து மெயினான டிவைசஸ். இப்போ இதுல நீங்க பவர் ஆன் பண்றப்ப இந்த போஸ்ட் இந்த ஹார்ட்வேர் காம்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணும். சரிங்களா? செக் பண்ணதுக்கு அப்புறமா if any issue power on ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு உங்க லேப்டாப்ல ஒரு மெமரி இஷ்யூ, ரேம் வந்து இஷ்யூ அப்படின்னா போஸ்ட் என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் அதை ட்ரை டு பவர் ஆன். சரிங்களா? POST will try to sorry, நீங்க பவர் ஆன் பண்ணதுக்கு அப்புறமா இதெல்லாம் பேக் எண்ட்ல நடக்கும். இப்போ நான் சொல்ற ப்ராசஸ் எல்லாமே பேக் எண்ட்ல நடக்கும். அந்த போஸ்ட் வந்து செக் பண்ணும் உங்களோட லேப்டாப்ல என்னென்ன டிவைஸ் ப்ராப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வரும். போஸ்ட் கம்ப்ளீட் ஆகுறப்ப இந்த மாதிரி வரும். செக் பண்ணிட்டு இப்போ ரேம் ப்ராப்பரா இல்லை, ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா பவர் ஆன் ஆகாது. சரிங்களா? இப்போ ஒரு ப்ராசஸர்ல ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா பவர் ஆன் ஆகாது. எல்லாமே ப்ராப்பரா இருக்குது அப்படின்னா பவர் ஆன் ஆகும். இப்போ இந்த POST will test the hardware. என்னென்ன செக் பண்ணும் அப்படின்னா CPU check, memory check, keyboard, mouse, hard disk. நீங்க வந்து என்னென்ன டிவைஸ் கனெக்டா இருக்கோ அது எல்லாத்தையும் செக் பண்ணும். சிபியூ செக் பண்ணும், மெமரி செக் பண்ணும், ஹார்ட் டிஸ்க், அப்புறம் வேற என்ன BIOS செக் பண்ணும், அப்புறம் வந்து BIOS ரோம்னு ஒன்று இருக்கு அதை செக் பண்ணும், சிமாஸ் பேட்டரியை செக் பண்ணும். இதெல்லாமே செக் பண்ணி இதெல்லாமே ப்ராப்பரா இருந்தா மட்டும்தான் அந்த போஸ்ட் will complete. அதுக்கப்புறமா தான் என்ன நடக்கும்னா அந்த போஸ்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தென் பயாஸ்குள்ள என்டர் ஆகும். BIOS அப்படிங்கிறது basic input output system. What is BIOS அப்படிங்கிறது வர்றேன். ஸோ பயாஸ்குள்ள என்டர் ஆகி then it will search for the boot device. Boot device search பண்ணும். தென் பூட் டிவைஸ் சர்ச் பண்ணதுக்கு அப்புறமா தென் ஓஎஸ் பூட் ஆகும். இதெல்லாமே ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ஸ்ல பேக் எண்ட்ல நடக்கிற டெக்னிக். நீங்க ஒரு டிவைஸை வந்து பவர் ஆன் பண்றப்ப, ஒரு லேப்டாப், டெஸ்க்டாப், ஒரு சர்வரை பவர் ஆன் பண்றப்ப இதெல்லாமே பேக் எண்ட்ல நடக்குது. ஃபர்ஸ்ட் போஸ்ட் கம்ப்ளீட் ஆகும். போஸ்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா ஹார்ட்வேர் எல்லாம் டெஸ்ட் பண்ணும். ஹார்ட்வேர் எல்லாம் ப்ராப்பரா இருந்தா தென் BIOS செக் பண்ணும். தென் BIOS ஸ்கூல்ல first boot device, okay, first boot device வந்துட்டு எப்பயுமே ஹார்ட் டிஸ்க் தான் இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்க்ல தான் ஓஎஸ் இருக்கும். ஓகே, அந்த ஓஎஸ் தான் அதுக்கடுத்து லோட் ஆகும். ஹலோ, ஜாயின் பண்ணீங்களா கிளாஸ்? ஜாயின் பண்ணுங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுங்க பாருங்க.
இல்லைங்க, நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேங்க, ஜாயின் பண்ணுங்க. கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் இருக்காங்க அந்த கிளாஸ்ல? எத்தனை பேர் இருக்காங்க கிளாஸ்ல? நான் கிளாஸ் போய்கிட்டு இருக்கேன், ஷேர் பண்றேன் பாத்தீங்களா ஸ்க்ரீனை? டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணுங்க. இப்ப ஸோ சாரி, பயாஸ்குள்ள என்டர் ஆகும். பயாஸ்குள்ள first boot device hard disk இருக்கும். தென் ஹார்ட் டிஸ்க்ல இருந்து ஓஎஸ் லோட் ஆகும். இது எல்லாமே பேக் எண்ட்ல நடக்கிற ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் லேப்டாப்ல உங்களால் ஓப்பன் பண்ண முடியும். சரிங்களா? இது நம்ம தெரிஞ்சுக்கணுமா? நம்ம VMware படிக்கிறோம், இது தெரிஞ்சுக்கணுமா கேட்டா அஃப்கோர்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது ஹார்ட்வேர் ரிலேட்டடான ஒரு டாபிக். இது நீங்க ஒரு ஹார்ட்வேரை ட்ரபுள் ஷூட் பண்றப்ப இதெல்லாம் தேவை. BIOS பத்தி தெரிஞ்சுக்கணும், POST பத்தி தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் உங்களால ஒரு ஹார்ட்வேரை ட்ரபுள் ஷூட் பண்ண முடியும். இல்லை ட்ரபுள் ஷூட் பண்ண முடியாது. ஸோ POST வந்து எப்படி இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த இருக்கு இல்லையா, இப்படிதான் POST கம்ப்ளீட் ஆகும். இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு பிளாக்ல ஸ்க்ரீன்ல உங்களுக்கு லோட் ஆகும். இதுக்கு பேர் POST அப்படின்னு சொல்லுவோம். கம்ப்ளீட் POST முடிஞ்சதுக்கு அப்புறமா தென் உங்களுக்கு ஓஎஸ் வந்து பூட் ஆகும். நம்ம ஓஎஸ் பூட்டிங் சொல்லுவோம், இல்லை ஓஎஸ் லோடிங் சொல்லுவோம். பூட் ஆகும். சரிங்களா? Then what is BIOS? இப்போ போஸ்ட்டை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். Then what is BIOS? So BIOS is a basic input output. So BIOS is a basic input output device settings or system. இதுதான் ஷார்ட் ஃபார்மா நம்ம BIOS அப்படின்னு வந்து சொல்றோம். நம்மளுடைய பயாஸ்ல தான் நம்ம ஹார்ட்வேரோட எல்லா செட்டிங்ஸும் உள்ள இருக்கும். இந்த BIOS வந்து ஒரு சிஸ்டம் வந்து ரன் ஆகுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த BIOS எங்க ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, இந்த BIOS will store in ROM அப்படின்னு சொல்லுவோம். ரீட் ஒன்லி மெமரி அப்படின்னு சொல்லுவோம். ரோம் அப்படிங்கிறது ஒரு சிப். ஓகே, ஒரு சிப்னா என்ன, ஐசியும் போம் இல்லை சிப்பும் போம். மதர் போர்டில் there is Rome அப்படின்னு ஒரு சிப் இருக்கும்.
சிப்ல இந்த BIOS வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். சரிங்களா? ஸோ உங்களோட சிஸ்டம் வந்து பூட் ஆகி உள்ள லோட் ஆகுறதுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த BIOS தான். இந்த BIOSல தான் நம்ம செட்டிங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். உதாரணத்துக்கு ஒரு சிஸ்டமோட time settings, boot settings, memory configuration, CPU configuration, இது எல்லாமே BIOS லெவலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். இதுல ரெண்டு டைப் ஆஃப் BIOS இருக்குது. ஒன்று வந்து லெகசி BIOS, இன்னொன்று வந்து UEFI BIOS. Legacy BIOS, இன்னொன்று UEFI. So legacy அப்படிங்கிறது ஓல்டர் டைப்பான டைப் BIOS. லெகசி BIOS அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஓல்டர் டைப் BIOS. UEFI extensible firmware interface. Guys, நான் வந்து ரொம்ப ஷார்ட் ஃபார்மா எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், டக்கு டக்குனு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ POST பற்றி நம்ம பார்த்தோம். BIOS வந்து பேசிக்காக ரோம்ல ஸ்டோர் ஆயிருக்கும். BIOS என்ன செட்டிங்ஸ் பார்க்கலாம் அப்படின்னா memory configurations, CPU configurations, time and date settings, RAID configuration note பண்ணிக்கோங்க. RAID configurations இது எல்லாமே BIOSல வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். இது நான் இதுக்கடுத்து காமிக்கிறேன், சிமுலேட்டர் வச்சு காமிக்கிறேன்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது.
இந்த BIOSல ரெண்டு டைப் இருக்கு. சாரி, வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஓகே, இந்த BIOS ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று லெகசி BIOS, இன்னொன்று UEFI, unified extensible firmware interface. Legacy BIOS அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஓல்டர் டைப். UEFI அப்படிங்கிறது
உங்க வாய்ஸ் கிளியர் இல்ல ப்ரோ.
ரொம்ப லேட்டஸ்டான டைப். பிரேக் ஆகுதா?
ஆமா ஆமா, பிரேக் ஆகுது.
நெட்வொர்க் என்னன்னு தெரியல. இப்ப பெட்டரா இருக்கா? இப்ப பேசுறது பெட்டரா இருக்கா?
இப்போ okay.
Ah okay.
Okay fine. So legacy இதை பத்தி நம்ம இன்னும் பார்க்கலாம். லெகசி BIOSல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி கீபோர்ட் மட்டும் தான் ஒர்க் ஆகும். பட் உங்களுக்கு UEFI BIOSல keyboard and mouse both work ஆகும்.
இப்போ லெகசி பயாஸ்ல வந்துட்டு உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியாது. சாரி, கீபோர்டு மட்டும் தான் ஆக்சஸ் பண்ண முடியும். யூஎஃப்ஐ பொறுத்த வரைக்கும் உங்களால் கீபோர்டு மவுஸ் ரெண்டை வச்சு நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். Okay, how to access the BIOS? ஒரு பயாஸை நம்ம வந்து எப்படி ஆக்சஸ் பண்றது அப்படின்னு இருக்குது. நீங்க பயாஸை வந்து ஆக்சஸ் பண்றதுக்கு கீஸ் இருக்குது, சரிங்களா? There is a keys. அதை நம்ம ஒவ்வொரு வெண்டாருக்கும் ஒரு கீ வச்சுப்பாங்க. For example F2, F10, F11 இந்த மாதிரி இருக்கும். நீங்க உங்களோட லேப்டாப்பையோ அல்லது டெஸ்க்டாப்பையோ அல்லது சர்வரையோ ரீஸ்டார்ட் பண்ணணும். ரீஸ்டார்ட் பண்ணிட்டு போஸ்ட் கம்ப்ளீட் ஆகுறப்ப you have to press the key. There is a separate key for BIOS. இப்போ உதாரணத்துக்கு டெல் BIOS போட்டு வச்சுக்கோங்க, டெல் BIOS கீ. ஸோ டெல்லோட BIOS கீ பார்த்தீங்கன்னா F2. டெல்லோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே போட்டிருக்கான். உங்களோட சிஸ்டம் ரீஸ்டார்ட் ஆகுறப்ப you have to press F2 continuously. நீங்க வந்து கண்டினியூஸாக வந்து F2 வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ F2 நீங்க ப்ரெஸ் பண்றப்ப அது ஆட்டோமேட்டிக்காக பயாஸ்குள்ள போகும். இது டெல்லுக்கு. ஸோ ஃபார் HP வந்து F10. Note பண்ணிக்கோங்க கேஸ், நோட் பண்ணிக்கோங்க. டெல்லை பொறுத்த வரைக்கும் F2 BIOS key correct இல்லையா? ஹெச்பியை பொறுத்த வரைக்கும் F10 வந்து BIOS key or escape key. உங்களோட கீபோர்டில் there's a button called escape, escape button இருக்கும். ஒன்று எஸ்கேப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, அல்லது F2 கீயை ப்ரெஸ் பண்ணுங்க. அதாவது ரீஸ்டார்ட் ஆகுறப்ப டப்பு டப்புன்னு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறப்ப you can able to access the BIOS. Okay, so ஃபர்தராக பயாஸ்ல என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ BIOS பொறுத்த வரைக்கும் நிறைய கம்பெனி இருக்குது. அதில் வந்து Phoenix, IBM, Dell, American Megatrends, Insyde. இப்போ உதாரணத்துக்கு எங்கிட்ட டெல் லேப்டாப் இருக்குன்னா அதில் டெல் BIOS தான் இருக்குன்னு அவசியம் இல்லை. அது வந்து ஃபீனிக்ஸ் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வேற அமெரிக்கன் மெகாட்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். மேபி BIOS மட்டும் தனியாக தயாரித்து அந்த சிப்பை வந்து உள்ள வந்து வைப்பாங்க, BIOS அந்த போர்டில் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ difference between legacy BIOS and UEFI BIOS வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நான் சொன்ன லெகசி BIOS வந்து ரொம்ப ரொம்ப ஓல்டு டைப்பு. அதில் என்னென்ன மெயினான இது லெகசி பயாஸ்ல லெகசி BIOS பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செக்யூர் கிடையாது. லெகசி BIOS வந்து இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் கிடையாது, அதாவது GUI கிடையாது, மவுஸ் யூஸ் பண்ண முடியாது. There is only one. So இப்படி தான் இருக்கும். இதுதான் லெகசி BIOS. ஓகே, இதில் வந்து உங்களுக்கு இந்த கலர் மட்டும் தான் இருக்கும். ஓகே, இது பாருங்க, அமெரிக்கன் மெகாட்ரெண்ட்ஸோட ஒரு BIOS இது. ப்ளூவும் இந்த கிரே கலர் மட்டும் தான் இருக்கும். இதில் மவுஸ் ஒர்க் பண்ண முடியாது. இதில் ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னா செக்யூரா இருக்காது. லெகசி பயாஸ்ல வந்து செக்யூர் பூட் அப்படிங்கிற ஒரு செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து இதில் இருக்காது. ஆனால் UEFI BIOS போனீங்க அப்படின்னா உங்களுக்கு செக்யூர் பூட் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் வந்து அவைலபிளாக இருக்கும். அண்ட் ஆல்சோ UEFIல பார்த்தீங்கன்னா you can able to use your mouse. UEFI பயாஸ்ல you can able to use the mouse. நீங்கள் இப்படி தான் இருக்கும். அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மவுஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே ஐகான்ஸ் இருக்கும். ரொம்ப லேட்டஸ்டானால உங்களுக்கு மவுஸ் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க லெகசி பயாஸ்ல மேக்ஸிமம் 2.2 TB மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். அது legacy BIOS can support only 2.2 TB. ஆனால் UEFI BIOS போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹார்ட் டிஸ்க் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வந்து எவ்வளோ ஹார்ட் டிஸ்க்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம், சைஸ் எவ்வளோ சைஸ்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். பட் லெகசி பயாஸ்ல you can only connect up to 2.2 TB மட்டும் தான் உங்களுக்கு அது வந்து பண்ண முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு உங்களை சர்வர்லேயோ உங்கள் லேப்டாப்லேயோ 2.2 மேலே இருந்துச்சுன்னா டேட் நீங்கள் ஹார்ட் டிஸ்க் வச்சிருந்தீங்கன்னா அது waste, connect பண்ண முடியாது.
2.2 GB சொல்றீங்களா?
லெகசி BIOS 2.2 TB, 2 TB சொல்லுங்க, 2 TBன்னு வச்சுக்கோங்க.
ஜி, ஒரே நிமிஷம். 2.2 TB. சரி சரி.
அண்ட் இப்போ வர லேட்டஸ்ட் ஹார்ட்வேர் எல்லாமே யூஎஃப்ஐ பயாஸ்ல தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஃப்ஐ bios தான். இப்போ வர ஹார்ட்வேர் எதுவுமே லெகசி bios வந்து சப்போர்ட் பண்றது இல்லை. It's only support UEFI. ஏன் அப்படின்னா லெகசி பயாஸ்ல வந்துட்டு செக்யூர் கிடையாது, நிறைய ஃபீச்சர்ஸ் கிடையாது, ஹார்ட் டிஸ்க் நிறைய சப்போர்ட் பண்ணாது, ஆப்டிமைசேஷன் அவ்வளோவா கிடையாது. ஆனால் யூஎஃப்ஐ பயாஸை பொறுத்த வரைக்கும் செக்யூராக இருக்கும், ஹார்ட் டிஸ்க் நிறைய சப்போர்ட் பண்ணும், செக்யூர் பூட் உண்டு, நிறைய விஷயங்கள் வந்து இந்த யூஎஃப்ஐ பயாஸ்ல நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கடுத்து நான் உங்களுக்கு அந்த சிமுலேட்டர் வச்சு காமிக்கிறேன். இந்த யூஎஃப்ஐ bios வச்சு சிமுலேட்டர் வச்சு காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு லெகசி bios. இது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா MS info 32ன்னு போட்டிங்கன்னா இப்போ லேப்டாப்பில் போயிட்டு எம்எஸ் இன்ஃபோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் BIOS ஒரு ஆப்ஷன் இருக்கும், BIOS மோடு. BIOS மோடு பாருங்க, யூஎஃப்ஏ இருக்குது. யூஎஃப்ஏ இந்த BIOS மோடு வந்து இங்கே லெகசின்னு இருந்ததுன்னா legacy BIOS, UEFI UEFI BIOS. இப்போ வர latest laptop, latest mother board, server எல்லாமே யூஎஃப்ஐ மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். பழைய ரொம்ப ரொம்ப older mother board, older laptop எல்லாமே வந்து லெகசி வந்து சப்போர்ட் பண்ணும்.